திருப்பூரில் பனியன் கம்பெனி பூட்டை உடைத்து தையல் இயந்திரங்களை விற்பனை செய்த பாஜக நிர்வாகியை போலீசார் கைது செய்துள்ளனர். திருப்பூர் சோழியபாளையத்தைச் சேர்ந்த சுந்தரமூர்த்தி என்பவர் பனியன் கம்பெனி ஒன்றை நடத்தி வருகிறார். வளையங்காடு பகுதியைச் சேர்ந்த பாஜக ஐடி பிரிவு நிர்வாகி முருகேசன் என்பவருக்கு சொந்தமான கட்டடத்தை அவர் வாடகைக்கு எடுத்து சுந்தரமூர்த்தி பனியன் கம்பெனி வைத்துள்ளார். அண்மை காலமாக முறையாக ஆர்டர் வராததால் பனியன் கம்பெனி பூட்டியே கிடந்துள்ளது. ஒரு மாதமாக வாடகையும் தரப்படாத நிலையில் கட்டட உரிமையாளர் முருகேசன் ஆத்திரமடைந்துள்ளார். ஆனால் வாடகை குறித்து சுந்தரமூர்த்தியின் கவனத்திற்கு கொண்டு செல்லாமலும் அவரிடம் அனுமதி பெறாமலும் பனியன் கம்பெனி பூட்டை முருகேசன் உடைத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 30 தையல் இயந்திரங்களையும் அவர் விற்பனை செய்ததாக புகார் எழுந்துள்ளது. அதிர்ச்சியடைந்த சுந்தரமூர்த்தி வேலம்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் பாஜக நிர்வாகி முருகேசன் கைது செய்யப்பட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.